அந்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஏதோ இது போல சாண்டா போகின்ற வார்த்தைகள் பேஸுக்கு வந்ததாகவும் அது கண்டிப்பா யூஎஃப்ஓ தான் இருக்கும்னு அப்பயே பதிவு பண்ணத ஒரு கூற்று இருக்கு.
நிலாவில் நடந்த ஆறாவது மனிதர், அவர் பேர் டாக்டர் எட்கர் மிச்சல். அவர் தெளிவாக சொல்லிட்டார், நிலாவை வந்து எப்போவுமே ஒரு சைடை தான் காட்டிக்கிட்டே சுற்றி வருது பூமியை. நிலாவுடைய மற்ற சைடு, டார்க் சைடு, அங்கே அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டான்னா அவனுடைய பேஸ் வச்சுருக்கான். இப்போ இந்த உண்மை வெளியில் வருது. அதனால தான் கிட்டத்தட்ட நாசாவே வந்துக்கிட்டு பறக்குந்தட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு டீம் அமைச்சு கடந்த காலத்தில் பண்ண தவறுகளை மூடி மறைக்கிறாங்க.
இது போல aliens உண்மையிலே இருக்குன்ற விஷயத்த டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல் பிரச்சார யுக்தியா பயன்படுத்த விரும்பினாரு.
நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லன்னு எல்லா அமெரிக்க ஜனாதிபதிக்கும் மனசுக்குள்ள ஒரு வருத்தம். ஆனால் பறக்குந்தட்டை வரும்போது இந்த ரகசிய கும்பல் இருக்குல்ல, இந்த கபால், நீங்கள் அதை Illuminatiன்னு சொல்லுங்கள், என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஒரு கும்பல் அதை கண்ட்ரோல் பண்ணுறான். இது இவங்களுக்குள்ள பயங்கர கடுப்பு. ஜான் எஃப் கென்னடி கொண்டு வரலாம்னு நினச்சாரு, முடியல.
இப்போ இருக்க மிகப்பெரிய மனுஷகுல போரே பார்த்தீங்கன்னா climate change தான் சார். அதில் மாற்று கருத்தே இல்லை
குளோபல் வார்மிங் காலி சார். அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள சென்னைக்குள்ள பத்து கிலோமீட்டர் தண்ணி உள்ள வந்துடும். நான் சொல்லலை, தமிழ்நாடு அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ண கிளைமேட் சயின்டிஸ்ட் ரிப்போர்ட் சொல்லுது சார்.
சார். இங்கிருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி போகலாம் சார்.
ம்
நிலவில் மொதல் மனுஷன் காலடி எடுத்து வச்ச வருஷம் நைன்டீன் சிக்ஸ்டி நைன் சார்.
ஆமாம்
அமெரிக்கர்கள் அந்த சாதனையை பண்ணியிருந்தாங்க. அப்போ நிலவிலிருந்து பூமிக்கு வரக்கூடிய ஒரு தகவல் கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தடைப்படுச்சுன்னு ஒரு கூற்று சார்.
ஆமாம்
என்னன்னு பார்த்தா இப்போ விண்வெளி ஆய்வாளர்கள் ஏதாவது ஒரு வித்தியாசமான பறக்கும் விஷயத்தை பார்த்தாங்கன்னா சாண்டா போகி இப்படி சொல்லி அதை கிளைம் பண்ணுவாங்களாம்.
ஆமாம்
அப்படி இருந்தால் ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருக்குது, மனுஷங்களோட தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஏதோ இது போல சாண்டா போகின்ற வார்த்தைகள் பேஸுக்கு வந்ததாகவும் அது கண்டிப்பாக யூஎஃப்ஓ தான் இருக்கும்னு அப்பயே பதிவு பண்ணத ஒரு கூற்று இருக்குது. இதை பற்றி தெளிவாக சொல்ல முடியுமா சார்?
இன்னும் சொல்கிறேன், நிலாவில் நடந்த ஆறாவது மனிதர் எனக்கு தெரியும் இன்டைரக்டாக.
ஆறாவது மனுஷன். ஓகே
அவர் பேர் டாக்டர் எட்கர் மிச்சல், புரியுதா?
ஓகே,
அவர் கிட்டத்தட்ட இறந்து போனார். அவர் தெளிவாக சொல்லிட்டார்.
அமெரிக்கன் தான்.
ஆமாம், ரெண்டாவதாக நடந்தவர் பஸ் ஆல்ட்ரின். இவ ஃபஸ்ட்டு நடந்த நீல் Armstrong, ரெண்டாவது எட்வின் Aldrin.
Neil Armstrong, S, Buzz Aldrin.
அவரும் சொல்லிட்டார்.
என்ன?
ஆல்ட்ரின் என்ன சும்மா சொன்னார், மார்ஸில் அவன் வந்து ஒரு பெரிய டவர் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்கான். இவர் சொல்லிட்டார். இவர் யார்? டாக்டர் எட்கர் மிச்சர், டாக்டர் பட்டம் வாங்கினவர், ப்ளஸ் இராணுவத்தில் உயர் பதவியில் இருந்தவர், ப்ளஸ் ஆஸ்ட்ரனாட்டு.
ஓகே,
அவர் தெளிவாக சொல்லிட்டார், இந்த மாதிரி நிலாவை வந்து எப்போவுமே ஒரு சைடை தான் காட்டிக்கிட்டே சுற்றி வருது பூமியை. நிலாவுடைய மற்ற சைடு, டார்க் சைடு, அங்கே அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டான்னா அவனுடைய பேஸ் வச்சுருக்கான். இவங்க வந்து சிக்ஸ்டி நைனில் போனாங்கல்ல, நீங்கள் சொன்ன சம்பவம், எஸ், அது இன்டரப்ட் ஆயிடுச்சுன்னு. ஏன்னா லைவ் ஃபீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு இவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், ஏதோ ஒன்று பொருள் இருக்குங்க இங்கே, யாரோ நின்று என்னை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
ஐயோ
அதை எப்படி அவன் அலோவ் பண்ணுவான் அவன்? அதனால தான் என்ன பண்ணுவான் எப்படின்னு கேட்ட அதை கட் பண்ணிட்டான். அதாவது உதாரணம் சொல்கிறேன், இப்போ நம்ம அரசியல் தலைவருங்க இருக்காங்களா, இவங்க வந்து லைவாக டிவியில் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது லைவாக வராது. ஏன்னா எவனா ஒருத்தன் அசிங்கமாக பேசக்கூடாது. அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு தான். சப்போஸ் எவனா ஒருத்தன் எதிர்கட்சிக்காரன் அவரை கேவலமாக பேச ஆரம்பிச்சோன்னா கட் பண்ணிடுவாங்க. நீங்கள் நினைப்புங்க லைவ்னு, லைவ் இல்லை, ஒரு கேப் இருக்கும். இந்த மாதிரி தான் அவன் என்ன பண்ணான், நிலாவிலேருந்து இவங்களுக்கு வந்துக்கிட்டு இருந்த ஃபீடு இருக்குல்ல, அவன் கட் பண்ணான். இது உண்மை. அது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நாசா பண்ணுற இன்னொரு வேலை என்ன தெரியுமா? நிலாவுக்கு போய் வர்றாங்கல்ல, அதில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேமராவில் லட்சக்கணக்கான ஃபோட்டோஸ் எடுப்பாங்களே, இவன் வேலை அந்த ஃபோட்டோலாம் எடுத்து பார்ப்பார். அதில் எங்கேயாவது பறக்கும் தட்டு இருந்தால் அதை ஏர் ப்ரஷ் பண்ணுறது. ஆமாம், அதை பண்ண அதிகாரி சொல்கிறான்.
பண்ணவரேவா? ஐயோ
ஆமாங்க, இதெல்லாம் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இது இது எப்படி தெரியுமா? ஒன்று ஒரு பொண்ணு கர்ப்பம், இல்லைன்னா கர்ப்பம் இல்லை. கர்ப்பமாக இருந்தால் பத்தாவது மாதம் குழந்தை வெளியே வந்துடும், அதை தடுக்க முடியாது. அதே மாதிரி தான் இப்போ இந்த உண்மை வெளியில் வருது. அதனால தான் கிட்டத்தட்ட நாசாவே வந்துக்கிட்டு பறக்குந்தட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு டீம் அமைச்சு அவங்க கடந்த காலத்தில் பண்ண தவறுகளை மூடி மறைக்கிறாங்க. இப்போ காலம் மாறிப்போச்சு. இப்போ alien சொல்லிட்டான், எண்பது வருஷமாக நீ இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தால் நானும் கம்முன்னு இருந்தேன். இப்போ வந்து பூமி அழிகிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. குளோபல் வார்மிங்னால நியூக்ளியர் வார் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் நேரடியாக இறங்கி சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய வரும். ஏன்னா உனக்கு பூமி முக்கியமாக இல்லாமல் இருக்கலாம், எங்களுக்கு முக்கியம். புரியுதா? நாங்கள் பல லட்சம் வருஷமாக வந்துட்டு போயிட்டுருக்குறோம். ஆ அதனால் அவன் என்ன சொல்லிட்டான் வந்துக்கிட்டு, நீ விழிப்புணர்வு ஏற்படுத்துன்னு. அதனால் அதுக்குண்டான வேலைகள் அமெரிக்கன் பார்லிமெண்ட்டில் நடக்குது.
நடக்குது.
பைடன் ஒரு ஒரு சட்டமாக ஆ ஏற்றிட்டு வராரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் இந்திய சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரிப்போர்ட்டில் என்ன கேட்டனோ, இந்திய அரசாங்கம் என்ன பண்ணணும்னு நான் சொன்னனோ, அதை ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பைடன் வந்து என்டிஏஏ என்ற ஆக்ட் படி அவர் அதை சட்டமாக பாஸ் பண்ணிட்டார். இப்போ அதோடைய அடுத்த ஸ்டேஜ் தான் நாங்கள் வந்து பார்லிமெண்ட் மெம்பர்ஸ்க்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது.
அடுத்தபடியாக climate change. இப்போ இருக்க மிகப்பெரிய மனுஷக்குள்ள போரே பார்த்தீங்கன்னா climate change தான் சார். அதில் மாற்று கருத்தே இல்லை. மனுஷங்களால ஒரு விஷயத்த முடியல, climate change கண்ட்ரோல் பண்ண முடியல. aliens கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா எப்படி பண்ண முடியும்?
மனுஷன் தாங்க அந்த climate change கிரியேட் பண்ணான், குளோபல் வார்மிங்கை. காரணம் என்ன தெரியுமா? ஆ நைன்டீன் சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸ் எயிட்டிஸ்லேயே அவன் technology கொடுக்க ரெடியாக இருக்கான்.
கார்பன் எமிஷன்
இவன் என்ன பண்ணான்னு கேட்டேன்னா, இவன் அந்த technology யை எடுத்து வெளியே விட மாட்டேன்றான். அதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உலகத்தில் டாப் டென் ஆயில் கம்பெனியில் ஆறு வந்து அமெரிக்கா பேஸ்டு. உலக பொருளாதாரமே பெட்ரோல் அடிப்படையாக இருக்குது. யார் பெட்ரோலை கண்ட்ரோல் பண்ணுறாவோ அவன் உலக பொருளாதாரத்தை கண்ட்ரோல் பண்ணுறான். அப்போ ஏன் இதை வெளியிடணும்? பூமி செத்தா எனக்கு கவலை கிடையாது. அமெரிக்காவில் இருக்கிற அந்த கார்பரேட் வியா வியாதிங்க இருக்கானுல்ல, இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்க நூறு கோடி மனிதர்கள்
சார் அப்படின்னு பார்த்தா கல்ஃபில் தானே சார், கல்ஃபில் தானே அதிகமாக இருக்குது ஆயிலோட.
கண்ட்ரோல் பண்ணுறது யூஎஸ் கம்பெனிஸ்.
ஓகே, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை சொல்கிறேன்.
ஆமாம், எக்ஸான் மொபில், ஷெவ்ரான், புரியுதா? ஆறு கம்பெனி யூஎஸ் பேஸ்டு. பூமிக்கடியில் பெட்ரோல் கிடைக்கலாம், அதை எடுத்து ரிஃபைன் பண்ணி பண்ணணும்ல. இந்தியாவில் அதை ரிலையன்ஸ் பண்ணுறான்ல, அந்த மாதிரி உலக அளவில் பண்ணுறது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் மனிதர்கள் கிடையாது. நீங்கள் இருந்தாலும் செத்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது.
எறும்பு மாதிரி.
இந்த கிரகம் வேணும்.
அதனால் ஆமாம், அதனால் இந்த பூமியை அழிஞ்சாலும் கவலை கிடையாது. நைன்டீன் செவன்ட்டீஸ்லேயே இந்த எக்ஸான் மொபில் கம்பெனி உடைய சயின்டிஸ்ட்டுங்களை கூப்பிட்டு அவன் கேட்டான், பெட்ரோலை தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால பூமிக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு நைன்டீன் செவன்ட்டீஸில் அவனுடைய டாப் சயின்டிஸ்ட்கிட்ட கேட்டான். அவங்க ரிப்போர்ட்டில் சொன்னாங்க, ஆமாம் கார்பன் எமிஷனால் குளோபல் வார்மிங்லாம் வரும்னு செவன்ட்டீஸில் சொன்னது. இவன் என்ன பண்ணான், எல்லாம் கட்டல, அந்த ரிப்போர்ட்டை எடுத்து பரி பண்ணிட்டான். அதை வெளியில்லை, இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறான். இப்போ அதனால தான் எங்களுமே ஆளுங்க வந்து நீங்கள் பறக்கும் தட்டு ஆராய்ச்சியில் ஈடுபடுங்கன்னு அரசாங்கத்தை அங்கே கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்ருக்கோம். ஏன்னு கேட்டால் அது வந்துருச்சுன்னா நியூ டெக்னாலஜிஸ் வந்துடும், வந்தால் ஓவர் நைட் இது கொலாப்ஸ் ஆகிடும். புரியுதா? அதுதான் விஷயம். இதை தான் அமெரிக்காவில் இருக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பண்ணுறாங்க. இந்தியாவில் டாக்டர் திருமாவளவன் மாதிரி ஆளுங்ககிட்ட இதை தான் நாங்கள் கேட்டுட்ருக்குறோம். கூடிய சீக்கிரம் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே நிறைய தகவல் வந்துடும்.
நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே உள்வாங்கிக்கிட்டு எம்பி திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார் சார். அங்கே ஜீரோ ஹார்னு ஒன்று இருக்கும், கேள்வி நேரம்னு சொல்லிட்டு அங்கே இது சம்மந்தமாக கேள்வி ஒன்று கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆக்கப்பூர்வமாக நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நான் அந்த அவருக்கு கொடுத்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கேன் என்ன தெரியுமா? America, France, Britain, Chile, Peru, Australia, Japan, இந்த நாட்டில் அங்கே இருக்கிற பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க.
இப்போ டேவிட் குரூஷ் கிட்ட கேட்ட மாதிரி.
ஆ அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள்.
ம்
இப்போ சப்போஸ் டாக்டர் திருமாவளவன் இந்த கேள்வியை ஜீரோ ஹவரில் எழுப்பி அங்கே இருக்கிறவங்களாம் இதெல்லாம் பொய் அப்படின்னாங்கன்னா நான் பக்கத்தில் இருக்கேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால தான் ஸ்பீக்கருக்கெலாம் அனுப்பிட்டேன். அவங்க ஒன்று பொய்ன்னு சொல்லட்டும்.
ஆனால் அவங்க எப்படி பார்ப்பாங்களோ, அமெரிக்காவில் வளர்ந்த நாடு, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தலைவலி இல்லை, அதனால புதுசாக தானே பார்க்குறாங்க. நமக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை சொந்த நாட்டுக்குள்ளே, ஏழ்மை மக்களை நம்ம மேலே கூட்டு வரதுக்கே கரெக்டாக இருக்க டைமு. அதுக்கு நடுவில் பறக்கும் தட்டை பற்றினா நம்ம என்ன ஜேபிசி போடணும்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா?
நல்ல கேள்வி. நம்ம பெட்ரோலுக்கு பதிமூணு லட்சம் கோடி ரூபா ஒவ்வொரு வருஷமும் செலவு பண்ணுறோமே, வேறு technology வந்தால் பதிமூணு லட்சம் கோடி இந்திய அரசுக்கு மிச்சமான அதை வச்சு எவ்வளோ நல்ல காரியம் பண்ணலாம்.
ஆனால் கன்ஃபார்ம் உங்களுக்கு
அது மட்டும் கிடையாது, குளோபல் வார்மிங்னால வருஷா வருஷம் சொல்லி வச்ச மாதிரி தமிழ்நாட்டை புயல் தாக்குது, பாம்பேயை தாக்குது, டெல்லியை தாக்குது, பெங்களூரை தாக்குது.
இந்த வருஷம் சூப்பர் எல்னினோ நம்ம சென்னையை புரட்டி போடுச்சு, தமிழ்நாடு புரட்டி போடுச்சு,
ஆ போடுச்சுல. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் கார்பன் எமிஷன். நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இந்தியாவுடைய கார்பன் எமிஷன் நாலு பர்சன்ட்டு, வெறும் முப்பது கோடி மக்கள் இருக்கிற அமெரிக்காவுடைய கார்பன் எமிஷன் பதினாலு பர்சன்ட்.
அமெரிக்காவில் காரணம் விஷயம்.
அப்பா பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கமா சொல்லுங்க. அதனால தான் இந்த இந்த ஆதாரத்தில் நான் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கேன். இதுதான் தான் நம்ம பொறுப்பு உள்ளவங்க. பாரத் மாதா கி ஜே, மாதா கி ஜேன்னு ஸ்டேட்மெண்ட்டு கத்துறது பெரிய விஷயம் கிடையாது. பாரத் மாதா ஜெய் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அதை தான் நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன். அவங்க ஒரு கோஷம் போடுறாங்க, நான் அதை செயலில் காட்டுறேன், தமிழன் காட்டுவான்.
சார், மெக்சிகோ காங்கிரஸில் ஏலியனோட பிணங்கள்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. மிகப்பெரிய பூதாகரமான விஷயமா மாறிச்சு சார். அவர் சமர்ப்பிச்சதெல்லாம் ரைட்டு, பட் இதுக்கு முன்னாடி அவர் ஒரு கிளைம் வச்சிருந்தாப்புல, ஒரு சில பிணங்கள் எடுத்து இதுதான் aliens சொல்லி காண்பிச்சு கடைசியில் பார்த்தா பொம்மைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணாங்க. அப்போ அவரோட கிரெடிபிலிட்டி காலியாச்சு. அதுக்கப்புறம் தான் மெக்சிகோ காங்கிரஸில் இப்போ ஒரு பிரேதங்களை திரும்ப டிஸ்பிளே பண்ணியிருக்காரு.
இல்லைங்க, நல்லா கேட்டுக்கோங்க. அந்த ஆள் ரொம்ப வயசானவர், ஜெமி மோசான், நல்ல மனுஷன். அவர் காட்டலை, வேற ஒருத்தர் அவர் பேரை கெடுக்கிறதுக்காகவே பொம்மையை இருக்கிற பாடி எல்லாமே alien பாடின்னு சொல்ல, அவருக்கு கையில் இருந்த பாடிஸை அவர் வந்து ஜெனட்டிக் ரீதியாக அதை ஆய்வு பண்ணி அதுக்கு உதவியாக இருந்தவர் எனக்கு பெருசாக சப்போர்ட் பண்ண ஜார்ஜியா.
ஆனா முதல்ல ஒரு களங்கம் விழுந்துச்சுல அவர் மேல, அதாவது எந்த சார் நம்ப மாட்டாங்க.
ஆமாங்க, பேரை கெடுக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்கங்க.
அதான் அதை தான் யார் பண்றான்னு கேட்குறேன் சார்.
யார் பண்ணுவாங்க? இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுல்ல. இப்போ இந்த பாடிஸ் வந்து பாதி alien னு உண்மை வெளியில் வந்தால் கூட, அப்போ alien ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மெக்சிகோவுக்கு வந்திருக்கான் அப்படின்னா இன்னைக்கு இங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ இந்த உண்மை வெளியில் வந்துரும்ல. இன்னும் உண்மை வெளியில் வந்து ஆயில் இண்டஸ்ட்ரி கொலாப்ஸ் ஆகிடும்ல.
அதை யாரு யாரு சார்? ஒரு ஆயிலுக்கா சார் இவ்வளோ தூரம் முடி மறைச்சிட்டு இருக்காங்க இவ்வளோ வருஷமா
உலகத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்க, புரியுதா? World economy runs on petrol இல்லை. நாளைக்கு வேணா பெட்ரோல் விலை பத்து ரூபா கூட்டினா அடுத்தாப்புல பால், தயிர், மோர், முட்டை.
சார். ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக பாருங்க, ஃபாசில் ஃபியூவல்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு லிமிடேஷன் இருக்குது சார்.
ஆ
அது எடுக்க எடுக்க வர அட்சய பாத்திரம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சுன்னா அதிகபட்சம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் தான் நீ பூமிக்குள்ளே இந்த பெட்ரோல் டீசல்ன்ற விஷயமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கச்சா எண்ணெய் எடுத்து ரிஃபைன் பண்ணி ஒன்றுனா மாற்றுவோம்.
ஆமாம்.
இருபது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்போ
அது வரைக்கும் பூமி இருக்காது சார்.
அதுக்குள்ளேயே வச்சிருவாங்கண்ணா.
குளோ குளோபல் வார்மிங் காலி சார். அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே சென்னைக்குள்ளே பத்து கிலோமீட்டர் தண்ணி உள்ளே வந்துடும். நான் சொல்லலை, தமிழ்நாடு அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ண கிளைமேட் சயின்டிஸ்ட் ரிப்போர்ட் சொல்லுது சார்.
அடுத்த பத்து வருஷத்துல சென்னை,
சார் ஆமாம், அடுத்த இருபது வருஷத்துக்குள்ளே க கடற்கரை ஓரமாக இருக்கிற சென்னை, மும்பை, ஹாங்காங் எல்லாம் கடலுக்குள்ளே போயிடும்.
அதாவது உலக வெப்பமயமாதலால பனிக்கட்டிகள் உருகி அது அப்படியே கடல் நீர் மட்டமாக உயர்ந்து இங்கே வரும்.
ஆமாம் ஆமாம், எவ்வளோ உயர்ந்து தெரியுதா? ஒரு மணி நேரத்துக்கு இரநூத்தி எண்பது கோடி டன். இப்போ நான் உங்ககிட்ட ஒன் ஹவராக பேசிகிட்டு இருக்கேன்ல, இந்த ஒன் ஹவரில் இரநூத்தி எண்பது கோடி டன் உருகி உள்ளே ஏறுது. போ எக்ஸாக்ட்லி.
இது நியூக்ளியர் பாம்போட பெரிய பாம்பா இருக்கே சார்.
கூ கூடாங்குளத்துக்குள்ளே தண்ணி வந்துடும், கல்பாக்கம் அணுமின் நிலையத்துக்குள்ளே தண்ணி வந்துடும். அதோட தமிழ்நாடு காலி. பாதி தமிழ்நாடு கூடங்குளம் அழிச்சிரும், பாதியை வந்து கல்பாக்கம் அழிச்சிரும்.
பா கேட்கும்போது பயமா இருக்கு.
போதுமா? அதனால தான் சொல்கிறேன், அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு யூஎஃப்ஓ. யூஎஃப்ஓனா என்ன? அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் கிடையாது, அன்லிமிட்டெட் ஃபைனான்சியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். புரியுதா? இதுதான் நான் சொல்ல, பில் கிளின்டன் சொன்னார்.
இப்போ நம்ம இஸ்ரோ இருக்குல்ல சார், அவங்க தனியார் முதலீடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் இப்போ ஓப்பன் பண்ணி விட்டாங்க.
ஆமாம்,
நம்ம இஸ்ரோ ஆய்வாளர்களுக்கு இந்த யூஎஃப்ஓ மேலே aliens மேலேயும் எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறீங்க? யாராவது ஒருத்தராச்சும் சயின்டிஸ்ட் உங்ககிட்ட பேசியிருக்காங்களா?
அதாங்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க.
இதற்கு பேசலையா?
எங்கள் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன், ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையன்லேருந்து எழுபது வயசு ரிட்டையர்டு கவர்மெண்ட் இன்ஜினியர் வரைக்கும் என்னை காண்டாக்ட் பண்ணுறாங்க. இஸ்ரோலன்னு ஒருத்தராவது என்னை காண்டாக்ட் பண்ணி நீ சொல்கிறது தப்புன்னு கூட சொல்லலை, கம்முன்னு இருக்காங்க. இவங்க இவங்களுடைய ஆட்டிடியூட் என்ன தெரியுமா? இந்தியாவை மூணு பக்கம் கடல் சூழ்ந்துருக்கு. ஆ நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல அமெரிக்கா, ஜப்பானு, ஆஸ்திரேலியா எல்லோரும் சுனாமி முன்னெச்சரிக்கை கருவியை பொருத்தினாங்க. இவங்க பண்ணவே இல்லை. நான் டூ தௌசண்ட் ஃபோர் டிசம்பர் சுனாமியில் பதினெட்டாயிரம் தமிழர்கள், அதில் பன்னிரெண்டாயிரம் பேர் பெண்கள், குழந்தைங்க செத்ததுக்கப்புறம் தான் அந்தமான் தீவில் சுனாமி முன்னெச்சரிக்கை கருவியை பொருத்தினாங்க. அந்த கருவி என்ன, சில நூறு கோடி ரூபா.
பதினெட்டாயிரம் பேர் சத்த பொறுத்து தான் பண்ணுவாங்க. மற்றபடி உள்ள ஃபுல்லாக பாலிடிக்ஸ். இவன் அவனை பற்றி க காலவாரி விடுறது, அவன் இவனை பற்றி விடுறது. இப்போ முன்னாள் இஸ்ரோ சீஃப் சோம்நாத் புக்கை எழுதுறாரு, கடைசி நிமிஷத்தில் புக்கை ரிலீஸ் பண்ண வேணாம், ஏன்னா அதுக்குள்ளே நடக்கிற பாலிடிக்ஸை அவர் இழுத்து விட்டுருக்காரு.
ஐயோ,
ஆமாம், அதாவது தமிழ்நாடு சட்டசபை, இந்திய பார்லிமெண்ட்டு, இதுக்குள்ளே இல்லாத பாலிடிக்ஸ் இஸ்ரோக்குள்ளே இருக்குது.
ஏன்னா இப்போ நம்மளுக்கே புரியல சார், நம்ம மட்டும் தனி கிரகம் கிடையாது, நம்மள மாரி கோடிக்கணக்கான கிரகங்கள் இருக்கு. நாம மட்டும் இங்கே உயிராக இருக்கிறதுல வேற கிரகத்தில் இன்னொரு உயிராக இருக்கலாம்னு சொல்லிட்டு நமக்கு இவ்வளோ புரியுதுன்னா மெத்த படித்தவங்க இந்த சயின்டிஸ்ட்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரியாலிட்டி தெரிஞ்சிருக்குமே.
ரியாலிட்டி தெரியும் சார். ஆனால் வந்துக்கிட்டு அரசியல்வாதிக்கும் விஞ்ஞானிக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? அரசியல்வாதிங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க எக்ஸாம் எழுதுறாங்க. இப்போ நான் டாக்டர் திருமாவளவன்கிட்ட போகும்போது அவர் என்ன நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் படித்து பார்த்துட்டு ஓகே இதில் உண்மை இருக்குது, நம்ம இதை பண்ணால் நாட்டுக்கு நல்லது, ஏன்னா நம்ம தேர்தலில் நிற்கிறோம். இப்போ வந்து அவர் வந்து இதை ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாருன்னா இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைவார் அவர், அவர் கட்சி. புரியுதா? ஏன்னா அதை aliens பார்த்துப்பா. ஓகே, ஏன்னா அவனுக்கு தெரியும் இவர் நல்ல காரியம் பண்ணுறாருன்னு. இவங்களுக்கு தான் அப்படி எக்ஸாம் எதுவும் கிடையாது. நாற்பது வருஷம் சர்வீஸ் ஆகி ரிட்டையர் ஆகி போகிற வரைக்கும் இவங்களுக்கு கவலை இல்லை. ரா
அப்போ மேபி மத்தியில் காங்கிரஸ் மாறுச்சுன்னா வாய்ப்பு இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக. இன்னும் நான் சொல்கிறேன், நான் வந்து இந்த விஷயத்தில் ராகுல் காந்தியோ மோடியோ நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏன்னா அவங்க வந்து பாலிட்டிஷியன்ஸுங்க.
அப்படிதான் இருக்குது.
இவங்க தானே அவங்ககிட்ட போய் சொல்லணும், சார் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு. ஆ அவங்க வந்து பண்ண அவங்க சயின்டிஸ்டாக இருப்பாங்களே, அவங்க எதுக்கு பாலிடிக்ஸில் வந்து பிரதமராகவும் முதலமைச்சராகவும் இருக்காங்க? அவங்க பேசாமல் இஸ்ரோவில் போய் விஞ்ஞானியாக இருப்பாங்கல்ல. அதுக்கு தானே வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் இந்திய அரசாங்கம் கொடுக்குது. அப்போ இவங்க தானே அதை படிக்கணும், என்னுடைய வீடியோஸை பார்க்கணும். ஒரு கோடி ஐம்பது லட்சம் பேர் பார்த்துருக்காங்களே, அப்போ இஸ்ரோலன்னு யாரும் பார்க்கலையா? தமிழ்நாட்டை சேர்ந்த விஞ்ஞானிங்க யாருமே இல்லையா?
ஆனால் உங்ககிட்ட ஒரு சயின்டிஸ்ட் கூட பேசல இருக்கு,
ஆ ஒருத்தராவது எனக்கு ஃபோன் பண்ணி அட்லீஸ்ட் தப்புன்னு சொல்லலாமே, இல்லையே.
அது கூட இல்லை,
ஏன் இல்லை? ஏன்னா அவ்வளோ அலட்சிய போக்கு, ஆணவ போக்கு, அகம்பாவ போக்கு. யாராவது செத்தாங்களா? இன்னும் சாவல.
அதனால இல்லை.
ம் இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்க, தமிழ்நாட்டில் ஏழு கோடி பேர். அதனால் பதினெட்டாயிரம் தமிழர் செத்தா பரவாயில்ல. அதுக்கப்புறம் நம்ம பொருத்திப்போம். பொருத்திட்டு இதுக்கு முன்னாடி இந்த அரசாங்கம் மேலே பழிய போட்டுருது.
இதுதான்.
பிஜேபி ஆட்சியில் இருந்தால் நேரு மேலே பழிய போட்டுடலாம், காங்கிரஸ் இருந்தால் பிஜேபி மேலே, இப்படி பழிய போட்டுருவணும்.
ஓகே ஓகே இப்போ பாலிடிக்ஸை ஏலியன்ஸை கம்பேர் பண்ணதால அந்த கேள்வியை கேட்குறேன்.
மொத்தத்தில் இதுதான் நடக்குதுங்க. ஆ
இந்த அதிபர் தேர்தல் அமெரிக்காவில் நடந்து முடிஞ்சு பைடன் அவர்கள் அதிபராக மாறினார் சார்.
ஆமாம்
அமெரிக்காவில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒன்று இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் டைம் வர்றவங்க அடுத்த டைம் வருவாங்க அப்படின்ட்டு. ஆனால் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா தூக்கி வெளியே போட்டாங்க, ஒரு வாட்டி போதராசான் வெளியே போயிட்டுன்ட்டு. அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஒன்று கசிஞ்சது சார். இது போல் aliens உண்மையிலே இருக்குன்ற விஷயத்த டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல் பிரச்சார யுக்தியாக பயன்படுத்த விரும்பினாரு. அவர் பிரச்சாரத்திலேயே இந்த விஷயத்த சொல்லான்னு பார்த்தாரு. பட் அந்த நேரத்தில் ஏனோ தெரியல மனசு மாறிட்டாங்க. மனுஷங்களுக்கும் ஏலியன்ஸ்க்கு இடையில ஒரு ஃபெடரேஷன் கிரியேட் பண்ணப்பட்டு ஏலியன்ஸே மனுஷங்க கூட கம்யூனிகேட் பண்ணுற விஷயங்கள்லாம் உண்மை, ஆனால் இதை ட்ரம்ப் மறுத்துட்டார், வெளிப்படுத்தாமல் விட்டார் அப்படின்ட்டு பெரிய டாக்குமெண்ட்ரி ஒன்று வெளியாச்சு சார். அதை சொன்னவர் மிகப்பெரிய ஸ்பேஸ் ரிசர்ச் அமைப்போட தலைவராக இருந்தவர். எல்லாரும் ஆடி போனாங்க. அதில் ஆக்சுவலாக உள்ள
அதாவது என்ன தெரியுமா, நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேருந்து எல்லா அமெரிக்க ஜனாதிபதிக்கும் மனசுக்குள்ளே ஒரு வருத்தம், ஒரு கடுப்பு. நான் மக்கள் ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுக்கிறாங்க, I am the most powerful man in the world, the president of United States. ஆனால் பறக்குந்தட்டை வரும்போது இந்த ரகசிய கும்பல் இருக்குல்ல, இந்த கபால், நீங்கள் அதை Illuminatiன்னு சொல்லுங்கள், என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஒரு கும்பல் அதை கண்ட்ரோல் பண்ணுறான். அவன் நீ இதை பற்றிலாம் தலையிடாத, உன் வேலையை பாருன்னு. இது இவங்களுக்குள்ள பயங்கர கடுப்பு. ஜான் எஃப் கென்னடி கொண்டு வரலாம்னு நினச்சாரு, முடியல.
அவங்களும் Illuminati ஒருத்தர் தானே சொல்லிட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
அவங்க வந்துக்கிட்டு அவர் கொண்டு வர ட்ரை பண்ணார், அவரை கொண்டுட்டாங்க. சரியா? அதுக்கப்புறம் பில் கிளின்டன் ட்ரை பண்ணார், முடியலை. ஏன்னா இந்த இந்த விஷயத்தை அவ்வளோ சீக்கிரட்டாக கொண்டு போயிட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அமெரிக்கா ஜனாதிபதியாக யாராவது ஒருத்தர் உட்கார்ந்தாங்கன்னா அவங்ககிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க? சார் இதான் ஃபைலு, வர்றாங்க, நாங்கள் சீக்கிரட்டாக பண்ணுறோம், இதை பற்றி நீங்கள் அதிகமாக கேள்வி கேட்காதுங்க, அவ்வளோதான். சரியா? கேட்டால் உங்களுக்கு கெட்ட பேர் வரும், அப்புறம் நீங்கள் தான் காரணம்னு சொல்லிடுவோன்னு சொல்லி இதே கதையை சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ வந்து ஒபாமா ட்ரை பண்ணார், முடியலை. இப்போ ட்ரம்ப்பு கிட்ட தகவல் வந்துச்சு, அவர் பேசலான்னு இன்டைரக்டாக சூச்சகமாக சொன்னார், சொல்லலாம்னு நினச்சாரு.
இப்போ உண்மைதானே அது? அப்போ
ஆனால் இந்த ப்ரெஷரில் போட்டுக்கிட்டு நீங்கள் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு அந்த கபால், அந்த கும்பல் இருக்குல்ல, அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லு. இப்போ இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு கேட்டால், முதல் முறையாக அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களை பொங்கி எழுந்துட்டாங்க. எழுந்து அவங்களுக்கு இவர் சூச்சகமாக இன்சைட் டீப்பாக த நீ பேசுன்னு அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற சக் ஷூமர் அவரே இந்த சட்டம்லாம் கொண்டு வர்றாரு.
நீ பேசு நீ பேசு நீ பேசு.
புரியுதா? அவர் யார்? பைடன் கட்சியை சேர்ந்தவர். அப்போ பைடனை கேட்காமல அவர் பண்ணியிருப்பார். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, நவம்பரில் தேர்தல் வருது. இந்த தேர்தலில் பைடன் ஜெயிக்கிறது கொஞ்சம் ரொம்ப டஃப் அண்ட் டஃப்பாக இருக்குது. அதனால் அவர் எப்படியாவது இதை விட்டுருவார். அதை இந்த உண்மையை சொல்லணுன்னா அமெரிக்காவில் எயிட்டி பர்சன்ட் மக்கள் என்ன சொல்கிறாங்க? அரசாங்கம் உண்மையை மறைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க ஓட்டு ஃபுல்லாக வந்துடும். அதுக்குண்டான வேலை தான் நடக்குது.
ஓகே,
அதை சீக்கிரட்டாக பண்ணுறாங்க. ப இதில் ட்ரம்ப் வந்து இதுக்கு அகேன்ஸ்ட் கிடையாது, அவரும் அப்படி தான். இப்போ இப்போ யாராவது கேட்டு கேட்டால் கே யாரானாலும் சரி, டாக்டர் திருமாவளவன் கூட என்கிட்ட கேட்டாங்க, நான் ஏலியன்ஸை சந்திக்க முடியுமான்னு. இப்போ உங்களுக்கே அந்த சந்திக்க வாய்ப்புன்னா உங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்குல்ல. ஏன்னா அவங்ககிட்ட நிறைய கேட்கலாம், கடவுளை பற்றி கேட்கலாம், மதத்தை பற்றி கேட்கலாம், எவ்வளோ கேட்கலாம், எவ்வளோ கேள்வி இருக்குல்ல நம்மளோட அட்வான்ஸ் ஆனவன்னு.
எவ்வளோ இருக்கு கேட்கறதுக்கா?
அப்போ ஒரு அமெரிக்க ஜனாதிபதிக்கு ஆசை இருக்காதா? உண்மை வெளியில் வருது, கவலையே படாதுங்க.
எத்தனை நாள் சார் எடுக்கும் உண்மை வெளியே வர?
இந்த வருஷம் எண்டுக்குள்ளே அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஏலியன்ஸுடைய டெட் பாடி ஃபோட்டோஸ், வீடியோஸ் அதை விட்டுருவாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் இந்த மோதி செதர்னு பறக்குந்தட்டுடைய பாகங்கள் இருக்குது, சிலது முழுசாக இருக்குல்ல, அந்த இன்ஃபர்மேஷனும் வந்துடும்.
அஃபிஷியலாக வெளியிடுவாங்க.
எஸ், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஏப்ரஹாம் லிங்கன் என்ன சொன்னார்? சிலரை பல காலம் ஏமாற்றலாம், பலரை சில காலம் ஏமாற்றலாம், எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாற்ற முடியாது தம்பினாங்களா? இதுதான் நம்ம நாட்டோட தாரக மந்திரம். என்ன? வாய்மையே வெல்லும், சத்தியமேவ ஜெயத்தே. இது உண்மையோட டைமு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டால், இந்த உண்மைக்காக மக்களை தயார்படுத்துகிறேன். ஒரு வகையில் பார்த்தா நீங்களும் அதுக்கு உதவியாக இருக்கிறீங்க.
நன்றி சார், நன்றி சார். ஓகே சார், உங்களோட ரிசர்ச் மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆக என்னோட வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.